வணக்கம், இது viral video azeems view. நான் உங்கள் அசீம். கள்ளக்குறிச்சி மாணவி மர்ம மரண வழக்கு இன்னைக்கு விசாரணைக்கு வந்தது. இன்னைக்கு விசாரணைக்கு வரும்போது போன வாட்டி அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் விரிவான அறிக்கை தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. தேவைப்பட்டா வல்லுநர்களையும் கூட வச்சுக்கிட்டு அவங்களுடைய உதவியையும் பெற்றுக்கொண்டு தேவையான டாக்குமெண்ட் இது அறிக்கையை வந்து நீங்கள் தாக்கல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போன முறை உத்தரவிட்டிருந்தாங்க. அதன்படி இன்னைக்கு விசாரணைக்கு வரும்போது அதெல்லாம் தாக்கல் பண்ணுவாங்க எதிர்பார்த்தா, வழக்கம் போல பழைய குருடி கதவை தொரடி அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, மறுபடியும் எங்களுக்கு விரிவான விளக்கம் தரத்துக்கு அறிக்கை தரணும்னா இன்னும் டைம் வேணும் அப்படின்னு சொல்லி மறுபடியும் டைம் கேட்டிருக்காங்க. ஸோ இது வந்து எதை காட்டுது அப்படின்னா, இவங்களுக்கு கொடுக்கறதுக்கு இஷ்டம் இல்லையோ அப்படிங்கிறது வந்து தெள்ள தெளிவாக தெரியுது. இவங்களுக்கு முறையான ஆவணங்கள் வந்து தேவைப்படுற ஆவணங்களை கேட்கும்போது அதை கொடுக்கறதுல இவங்களுக்கு என்ன தயக்கம் இருக்கு அப்படிங்கிறது தெரியல. ஓப்பன் ஆகாம 26 வீடியோஸ் இருக்கு, அது ஏன் ஓப்பன் ஆகலை அப்படிங்கிறது வந்து அது ஓப்பன் ஆகிறதுக்குள்ள வழிமுறைகளை பாருங்க. தேவைப்பட்ட வல்லுநர்களின் உதவியை கொண்டு அதை நீங்க சரி பண்ணி தாக்கல் பண்ணுங்க உங்களோட பதில் மனுவை அப்படின்னு சொல்லிட்டு போன மாதிரி கொஞ்சம் கண்டிப்பாகவே சொல்லியிருந்தாங்க நீதிபதி. இந்த வாட்டி அதை வந்து கருத்தில் எடுத்துக்கிட்டு அவங்க வந்து சீரியஸாக அந்த மேட்டரை டீல் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா மறுபடியும் அதே மாதிரி அசால்ட்டாக வந்து விரிவான அறிக்கை தாக்கல் பண்ணணும்னா எங்களுக்கு வந்து இன்னும் டைம் வேணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அதை ஏற்றுக்கொண்ட நீதிபதி வந்து அதுதான் ஆச்சரியமா இருக்கு. இதையும் ஏற்றுக்கிட்டு 10/7க்கு இந்த வழக்கை வந்து ஒத்தி வச்சிருக்காங்க. அதாவது அடுத்த மாதம் 10ஆம் தேதிக்கு இந்த வழக்கை ஒத்தி வச்சிருக்காங்க. ஏன் ஒத்தி வச்சிருக்காங்க அப்படிங்கிறது புரியாத புதிராவே போயிட்டு இருக்கு. இதுக்கு வந்து நம்ம கேள்வியும் கேட்க முடியாது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது அப்படிங்கிறது வந்து வருத்தம் அளிக்கக்கூடிய ஒரு விஷயம். ஏன் இவங்க இத்தனை நாள் டைம் கேட்குறாங்க? போன வாய்தாவிலேயே இதை சொல்லியிருக்கலாமே அவங்க, இந்த மாதிரி டைம் பத்தாது அப்படின்னு சொல்லி அப்படின்னு கேட்கறது எங்களுக்கு புரியுது. ஆனா இவங்க வந்து கேட்கறதுக்கு குறுகிய கால அவகாசத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது நீதிபதி என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுவே குறுகிய கால அவகாசம் தான் அப்படின்னு சொல்லிட்டு 10/7க்கு ஒத்தி வச்சிருக்காங்க. ஸோ இவங்க வந்து எதுக்காக இந்த ஆவணங்கள் எல்லாம் தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு திரு பாப்பா மோகன் சார் வந்து தெள்ள தெளிவாக விளக்கிட்டார். இந்த டாக்குமெண்ட்லாம் இருந்தால் மட்டும்தான் எங்களால் ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் போட முடியும், அதை வந்து ஆய்வு பண்ணிட்டு தான் போட முடியும் அப்படிங்கிறது, எதுக்காக இதெல்லாம் கேட்குறோம் அப்படிங்கிறதுக்கான இதை வந்து அவரோட வாதத்தில் வந்து தெளிவாக எடுத்து சொல்லிட்டாரு. இந்தந்த டாக்குமெண்ட்லாம் இருந்தால் மட்டும்தான் எங்களால் ஃபர்தராக ப்ரொசீட் பண்ண முடியும் அப்படிங்கிறது. ஸோ இது வந்து பேசிக் ரைட்ஸு. இந்த பேசிக் ரைட்ஸை கூட அவங்க சரி பண்ண முடியாம இந்த மாதிரி இழுத்துக்கிட்டே போனாங்கன்னா என்ன அர்த்தம்? இந்த என்ன வழக்கை நடத்தணும்னு மனசுல இருக்கா இல்லையா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இது எந்த அளவுக்கு இந்த வழக்கை வந்து நீத்து போக வைக்கக்கூடிய செயல் அப்படிங்கிறது தான் மக்கள் மனசுல இருக்க கேள்வியா இருக்கு. ஸோ இந்த மாதிரி கொண்டு போயிட்டே இருந்தா அந்த வழக்கு எப்போ முடிவுக்கு வர்றது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே மாதிரி போய் போய் தான் 7 வருஷம் 8 வருஷம் 9 வருஷம்னு போய் கிட்டத்தட்ட வாச்சாத்தி வழக்குல வந்து 32 வருஷம் கழிச்சு தீர்ப்பு வர்ற மாதிரியான சூழ்நிலைகள்லாம் நிலவிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி வழக்குகளுக்கு வந்து உடனுக்குடன் தீர்ப்பு கொடுக்கணும், விசாரணை நடத்தி தீர்ப்பு கொடுக்கணும். அப்பதான் அடுத்தடுத்து இந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் நடக்காது அப்படிங்கிறதுக்காக தான் அவசரப்பட்டுட்டு இருக்கோம் நம்ம, தவிர வேற எந்த காரணமும் இல்லை. இப்போ வந்து ஸ்ரீமதிக்கான நீதி கிடைக்கணும் அப்படின்னா இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்கறது வந்து பேசிக்கான ரைட்ஸ். இதை கூட அவங்களால கொடுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு வாய்தா வாங்கிட்டே போறாங்கன்னா அது என்ன அர்த்தம்? இதுக்கு பின்புலத்துல என்ன மர்மம் அடங்கி இருக்கு அப்படிங்கிறத நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. ஸோ இது யாருடைய கைடன்ஸ்ல நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறதையும் யோசிக்க வேண்டியிருக்கு. ஸோ இவ்வளவு செல்வாக்கான ஆளா ரவிக்குமார் அப்படின்னு பார்க்கும்போது கொஞ்சம் வந்து அதாவது என்ன சொல்றது, அயற்சினா அதாவது தளர்ச்சி அடைகிற மாதிரியான சூழ்நிலை. ஸோ இந்த வழக்கு இப்படியே இழுத்துக்கிட்டு போச்சுன்னா எவ்வளோ நாள் தான் இது பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் இதை பற்றியே பேசிகிட்டு இருக்கோமே அப்படிங்கிற ஒரு உறுத்தலும் நமக்கு இருந்துட்டு இருக்கு. சும்மா பேசிக்கிட்டே தான் இருக்கிறோமே தவிர இதில் என்ன செயல்படுத்த முடியும் அப்படிங்கிறது, இந்த வழக்கை முன்னெடுத்து செல்றதுக்கு நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படிங்கிற ஆதங்கம் மனசுல இருந்துட்டு இருக்கு. மக்களுக்கும் அந்த ஆதங்கம் தான் இருந்துட்டு இருக்கு. அவங்களோட கமெண்ட்ஸை பார்த்தீங்கன்னாவும் அந்த ஆதங்கம் வெளிப்படுறது தெள்ள தெளிவா தெரியுது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில இந்த மாதிரியான ஒரு வாய்தா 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 வாய்தான்னு வாங்கிட்டே இருக்கிறாங்கன்னா எத்தனை வாய்தா தான் வாங்குறது? அட்லீஸ்ட் அந்த டாக்குமெண்ட்ஸை கொடுக்கறதுக்கு, விடுபட்டு போன டாக்குமெண்ட்ஸ் தானே கேட்கிறோம். அந்த விடுபட்டு போன டாக்குமெண்ட்ஸை கொடுக்கறதுக்கே இவ்வளவு வாய்தான்னாக்கா நாளைக்கு ட்ரையலுக்கு வரும்போது எவ்வளவு வழக்கு எவ்வளவு வாய்தா வாங்குவாங்க, எவ்வளவு காரணம் சொல்லுவாங்க ஆஜராகாம இருக்கிறதுக்கு, அதெல்லாம் யோசிக்க வேண்டியிருக்குல்ல. ஸோ இந்த மாதிரியா வழக்கு கொண்டு போனாக்கா கிட்டத்தட்ட ஒரு 10 ஆண்டுகள் கழிச்சு தான் இந்த வழக்குல தீர்ப்பு வருமோ அப்படிங்கிற ஒரு ஐயம் எழுது. Justice delayed is justice denied. அதாவது டிலே பண்ணக்கூடிய தாமதிக்கப்பட்ட நீதி வந்து மறுக்கப்படும் நீதி அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இந்த வழக்குல நடந்துட்டு இருக்கு அப்படின்றது தான் தோணுது. ஸோ தாமதிக்கப்படாமல் வழங்கப்படும் நீதி மட்டும்தான் அது சரியான நீதியா இருக்க முடியும். தாமதமா கிடைக்கக்கூடிய நீதி ஏன்னா ஏன் சொல்றோம் இதுன்னா, தாமதமா ஒரு 4 வருஷம் 5 வருஷம் இழுத்துக்கிட்டே போற நேரத்துல குற்றவாளி, குற்றம் சாட்டப்பட்டவர் அப்படிங்கிற ஆள் வந்து இறந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா? இறந்து போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும்போது அவருக்கு எப்படி தண்டனை கொடுக்க முடியும்? ஸோ தண்டனை கொடுக்க முடியாம போயிடுச்சுனாக்கா இவங்களுக்கு வந்து நீதி மறுக்கப்பட்டதா தான் அர்த்தம். இவருக்கு செஞ்ச குற்றத்துக்கு அதுக்கான தண்டனை அவருக்கு கிடைக்கணும். இயற்கையான மரணம் வந்து அது தண்டனை ஆகாது. ஸோ என்ன செஞ்சாங்களோ அதுக்குரிய தண்டனையை அனுபவிக்க வேண்டும் அப்படின்னா தாமதிக்காமல் நீதி வழங்கணும் அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான ஒரு விஷயமா படுது. ஸோ இன்னைக்கு கோர்ட்டில் நடந்த விஷயத்த கோர்ட்டில் ஆஜரான வக்கீல் வந்து அவர் வாயாலே சொல்கிறாரு, அவர் கேட்டுக்கோங்க. அதையும் கேட்டுட்டு நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கோங்க என்ன நடக்க போகுது இந்த வழக்கில் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போதைக்கு இந்த வழக்கு வந்து 10-7-2024க்கு ஒத்தி வைக்கப்பட்டிருக்கு. அன்றைய தினம் விரிவான அறிக்கையை தாக்கல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், வேற வழி இல்லை. வக்கீல் என்ன சொல்றாருன்றதை கேளுங்க.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் கனியாமூரில் அமைந்துள்ள சக்தி இன்டர்நேஷனல் பள்ளியில் மர்மமான முறையில் கொல்லப்பட்ட ஸ்ரீமதியின் வழக்கானது இன்று குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில், தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் விசாரணைக்கு வரப்பட்டது. இந்த வழக்கானதில் நாம் வந்து ஃபைனல் ரிப்போர்ட்டுக்கு எதிராக ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் ஃபைல் பண்ண நமக்கு கூடுதலான சில ஆவணங்கள் தேவைப்பட்டது. குறிப்பாக வந்து call dial record, IPDR, form 91, FIR book, general diary, இது மாதிரியான ஆவணங்கள் நம்ம ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் ஃபைல் பண்ண தேவைப்படுது. மூத்த வழக்கறிஞர்கள் சங்கரசுப்பு, தோழர் பாப்பா மோகன் அவர்கள் தலைமையில் ஒரு வழக்கறிஞர் குழு இதன் மீது தொடர்ச்சியாக வேலை செஞ்சுட்டு வரோம். அதன் அடிப்படையில் இந்த ஆவணங்கள் ப்ரொட்டஸ்ட் பெட்டிஷன் ஃபைல் பண்ண தேவைப்பட்டதுனால கிட்டத்தட்ட ஒரு 6 மாதங்களுக்கு முன்னர் விழுப்புரம் நடுவர் நீதி குற்றவியல் தலைமை குற்றவியல் நீதிமன்றத்தில் 91 குற்றவியல் நடைமுறை சட்டத்தின் கீழ் மனு தாக்கலானது செய்யப்பட்டது. அந்த வழக்கானது அங்கு நாங்கள் வந்து எங்களோட வாதங்கள், அரசு தரப்பு பதில் வாதங்கள் முடிவடைந்திருந்தாலும் வழக்கானது கள்ளக்குறிச்சி மாவட்டம் தனியாக பிரிக்கப்பட்டதை ஒட்டி எங்கள் நீதிமன்றம் உருவாக்கப்பட்டதை ஒட்டி வழக்கானது கள்ளக்குறிச்சி மாவட்ட குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்துக்கு மாற்றுதல் செய்யப்பட்டது. அதையொட்டி இங்கேயும் வந்து எங்களுடைய வாதங்களை மூத்த வழக்கறிஞர் பாப்பா மோகன் அவர்கள் ஏன் எங்களுக்கு வந்து call dial record, IPDR, CCTV footage இதெல்லாம் ஏன் தேவைப்படுதுன்றதை வந்து நாங்கள் பாப்பா மோகன் தோழர் அவர் தலைமையில் வாதங்கள் வைத்தோம். அந்த வாதங்களுக்கு அரசு தரப்பு அவங்களுடைய பதில் வாதங்கள் கடந்த முறை தாக்கல் செய்த வைத்த போது குற்றவியல் தலைமை நடுவர் நீதிமன்றத்திற்கு அந்த வாதங்களில் ஒரு போதியமான மன திருப்தி இல்லாதனால் அவர் வந்து டெக்னிக்கல் எக்ஸ்பர்ட் கூட நீங்கள் வச்சுக்கோங்க, சீஃப் மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட் வந்து நீங்கள் உங்களோட டெக்னிக்கல் அசிஸ்டன்ஸ் கூட எடுத்துக்கோங்க, ஒரு வல்லுநரோட உதவியை கூட நாடி நீங்கள் இன்னும் விரிவான வந்து மனு தாக்கல் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தார். அதன் அடிப்படையில் இன்றைக்கி அவங்களுக்கு வந்து அந்த விரிவான மனு தாக்கல் செய்வதற்கான நாள் தள்ளி வைக்கப்பட்டது. ஆனால் இன்றைக்கு அரசு தரப்பில் வந்து அடிஷ்னல் கவுண்டர் ஃபைல் பண்ண இன்னும் டைம் கேட்டிருக்காங்க. அதனால் வழக்கானது 10/7/2024க்கு ஒத்தி வைக்கப்பட்டுள்ளது. அன்றைய தினத்தில் அரசு தரப்பு அவர்களது அடிஷ்னல் கவுண்டர் வாதத்தை தாக்கல் செய்வாங்க. அதன் பிறகு குற்றவியல் தலைமை நடுவர் அவர்கள் இந்த ஃபார்ம், அதாவது 91 பெட்டிஷனில் அவரோட தீர்ப்பு வழங்குவார்.
சார், அவர் கூடுதல் அவகாசம் கேட்டிருக்காருல்ல, அது சம்மந்தமாக நீங்கள் வேறு ஏதாவது கேட்டிங்களா?
இல்லை, நாங்கள் வந்து ஷார்ட் டேட் தான் கேட்டோம். ஆனால் இதுவே ஷார்ட் டேட் தான், 10/7ன்னு ஒத்தி வச்சிட்டாரு. இப்போ கடந்த வாய்தாவின் போதும் தலைமை குற்றவியல் நடுவர் நீதிமன்ற நீதிபதி என்ன சொன்னாருன்னா, நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 29 சிசிடிவி ஃபுட்டேஜ்கள் ஓப்பன் செய்யப்படலை. ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட் கொடுத்ததும் எங்ககிட்ட கொடுத்ததும் அதில் வேரிஸ் இருக்குது நிறையா. ஸோ அதனால நாங்கள் வந்து அந்த சிசிடிவி ஃபுட்டேஜில் வந்து இத்தனை சிசிடிவி ஃபுட்டேஜ் ஓப்பன் பண்ணப்படாதவே ஒரு மர்மத்தை சொல்லுதுன்றது அவர் ஒரு கமெண்ட்டாகவே சொன்னார் நடுவர் அவர்கள் கடந்த வழக்கு விசாரணையின் போது. அதனால நீங்கள் வந்து ஒரு சிம்பிளான ஒரு யூஷுவல் கேசஸ்க்கு ஃபைல் பண்ணுற மாதிரி கவுண்டர் ஃபைல் பண்ணாதீங்க. நீங்கள் வந்து ஒரு விரிவான ஏன் அது ஓப்பன் செய்யப்படல, அதுக்கு நீங்கள் ஓப்பன் செய்வதற்காக என்னென்ன முயற்சி பண்ணீங்க, அந்த கரப்ட் ஃபைல்ஸை பற்றி நீங்கள் என்ன முயற்சி செஞ்சீங்க, அதன் மீது எதனா விசாரணை. ஸோ அதனால் ஒரு விரிவான மனு தாக்கல் பண்ண சொல்லியிருந்தார். அதை ஒட்டி தான் இன்றைக்கி அவங்க டைம் கேட்டிருக்காங்க. அதில் அந்த டைம் கேட்டதில் நடுவர் அவர்கள் அக்செப்ட் பண்ணிவிட்டு வழக்கானதை ஒத்தி வச்சிருக்கிறாரு. கால் டயல் ரெக்கார்ட் பொறுத்த மட்டும் கடந்த முறையும் அதுக்கும் சேர்த்து தான் டைம் கேட்டிருக்காங்க.
ஸோ இதுதாங்க இன்னைக்கு நடந்தது. 10/7க்கு வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. அன்னைக்கு என்ன நடக்குதுன்றதை பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கலாம். நன்றி, வணக்கம். உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.